வருடத்தின் 365 நாட்களின் தினசரி விசேஷங்களுக்கு பரிகாரமும் வழிபாட்டு முறைகளையும் பார்ப்போம். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க போகிறது வருடத்தின் 365 நாட்களில் ஒவ்வொரு நாளுக்கு உரிய விரதாதி விசேஷ தினங்கள் பற்றித்தான். ஒரு வருடம் என்பது 365 நாட்கள் கொண்டது. அந்த 365 நாட்களில் ஒவ்வொரு நாளில் என்னென்ன விசேஷங்கள் வருகிறது, அந்த விசேஷ நாட்களில் எந்தெந்த தெய்வத்தை வணங்கலாம், எந்த கிரகதோஷத்திற்கு எந்த தெய்வத்தை வணங்கி என்ன பரிகாரம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நட்சத்திரம் எந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்யலாம் என்பதை எளிய முறை பரிகாரங்கள் மூலம் 365 நாட்களுக்கும் விசேஷங்கள், வழிபாடு, பிரார்த்தனை, பரிகார முறைகளை பார்ப்போம். வருடத்தில் 12 மாதங்கள், அதில் 12 அமாவாசைகள் வரும். அமாவாசைக்கு அடுத்த நாள்தான் திதிகளில் முதல் திதியாக வருவது பிரதமை. சித்திரை மாதம் அமாவாசை என்பது தமிழ் வருடத்தின் முதல் அமாவாசை. பங்குனி மாதம் அமாவாசை என்பது தமிழ் வருடத்தின் 12வது அமாவாசை. அமாவாசை திதி என்பது திதிகளில் 30வது திதியாக வருவது. அப்படியானால் சித்திரை மாதத்தில் வரும் அமாவாசை திதியானது 30ஆம் நாள் ஆக வரும். அப்படியானால் பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதி நாள் ஆனது வருடத்தின் முதல் நாள்.
ஒரு வருடத்தின் 12வது அமாவாசை கழித்து வருவது. இதுவே வரும் வருடத்தின் முதல் நாளாக ஜோதிட சாஸ்திரம் கணிக்கப்படுகிறது. ஆகவே நாம் ஒரு வருடத்தின் ஒவ்வொரு நாளுக்குரிய விசேஷங்களை, பரிகாரங்களை பங்குனி மாத அமாவாசையை கழித்து பிரதமை திதி முதலாக கணக்கில் கொண்டு பார்ப்போம். இந்த பிரதமை திதி நாள் ஆனது எந்த கிழமையில் வருகிறதோ அந்த கிழமைக்குரிய கிரகமே அந்த வருடத்தின் ராஜாவாக ஆட்சி செய்வார். இந்த நாள் முதல் கொண்டுதான் அந்த வருடத்தின் மொத்த விசேஷ குறிப்புகளையும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக கணிக்கப்பட்டு பஞ்சாங்கம் காலண்டர் வடிவில் நமக்கு கிடைக்கிறது. சித்திரை மாதத்தின் முதல் நாள் எந்த கிழமையில் பிறக்கிறதோ அந்த கிழமைக்குரிய கிரகமே அந்த வருடத்தின் மந்திரியாக ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகிறது. இப்போது வருடத்தின் முதல் நாளுக்குரிய விசேஷமும் அதற்குரிய பரிகார முறையையும் காண்போம். இன்று வருடத்தின் முதல் நாள் வளர்ப்பிறை பிரதமை திதி. இன்று சித்தி கணபதி விரதம், வசந்த நவராத்திரி பூஜாரம்பம் நாள், ஸ்வேதவராக கல்பாதி தினம் என்று விசேஷங்களை கொண்ட தினமாக உள்ளது. இன்று முதலில் முதற்கடவுள் கணபதி வழிபாடு மற்றும் கணபதி ஹோமம் செய்வது மிகவும் உத்தமம். அருகில் உள்ள விநாயகர் கோயில் சென்று அபிஷேகம் அர்ச்சனை செய்து தரிசித்து வழிபட்டு பிறகு நவக்கிரகத்தை வழிபடும் போது சகல வினைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். குறிப்பாக கேது பகவானை வழிபட்டு வரும்போது தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும், பொருளாதாரம் மேம்படும், பல சிக்கல்கள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும், தொழில் சார்ந்து பிரச்சனைகள் தீரும், குடும்ப உறவுகளில் நன்மைகள் நடக்கும். மேற்குறிப்பிட்ட தினத்தில் கூறிய பரிகாரங்களை ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு கேது உள்ளவர்கள் குரு பகவானைத் தவிர ஏதாவது ஒரு கிரகத்துடன் கேது பகவான் சேர்க்கை பெற்றுள்ள ஜாதகர்கள், கேதுவின் தோஷத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள், திருமணத் தடை உள்ளவர்கள், பொருளாதார தடை உள்ளவர்கள், தொழிலில் பிரச்சனை உள்ளவர்கள், அமங்கலி யோகம் பெற்றவர்கள், குழந்தை பிறப்பில் தடை உள்ளவர்கள், கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்கள், மேலும் பல எண்ணற்ற பிரச்சனைகள் தடைகள் உள்ளவர்கள் இந்த நாளில் கணபதி வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். மேலும் இன்று வசந்த நவராத்திரி தினமும் கூட, அதாவது புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் வரும் நவராத்திரி தினங்களுக்கு இணையான பலன்களை கொண்டது. இந்த நாளில் அருகில் உள்ள அம்மன் கோயில்களுக்கு சென்று இன்று முதல் 9 நாட்கள் வழிபட்டு வரும்போது பல நன்மைகள் நடக்கும். இன்று முதல் 9ஆம் நாள் ஸ்ரீராமர் அவதரித்ததால் இன்று முதல் 8 நாட்களும் ஸ்ரீராமர் கர்ப்போற்சவ நாட்களாகவும் கொண்டாடப்படுகிறது. மேலும் இன்று ஸ்வேதவராக கல்பாதி தினமாகவும் அனுசரிக்கப்படுகிறது.
இறந்த முன்னோர்களுக்கு பூஜை செய்யவும், திலஹோமம், திலதர்ப்பணம், சிரார்த்தம் செய்யவும், படையல் வைத்து வழிபடுவதற்கு கல்பாதி 7 புண்ணிய தினங்களான கூர்ம கல்பாதி, பார்த்திவ கல்பாதி, சாவித்திர கல்பாதி, பிரளய கல்பாதி, வராக கல்பாதி, பிரம்ம கல்பாதி, ஸ்வேத வராக கல்பாதி தினங்களுள் ஒன்றானதுதான் இந்த ஸ்வேதவராக கல்பாதி புண்ணிய தினம். இந்த நாளில்தான் விஷ்ணு வராகராக அவதரித்தார். இன்று வராகமூர்த்தியை வழிபடுவது சனிதோஷம் விலகும், ஏழரை சனி, அஷ்டமச்சனி, நீச சனி பாதிப்புகள் குறையும், நோய் நொடிகள் வராமல் காப்பார், ஆயுள் பெருகும், தொழில் உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வளர்ச்சியும் தரும். இன்று பித்ருக்களை நினைத்து வழிபடுவதும் காகத்திற்கு சாதம் வைப்பதும் பித்ருக்கள் ஆசிர்வாதம் கிடைப்பதோடு பித்ருதோஷமும் நீங்கும். இந்த வழிபாடும் பரிகாரமும் பிரதி வருடத்திற்கும் இதே நாளில் கடைபிடித்து கொள்ளலாம். சுபம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.